டேய், அப்படின்னா பாட்டு படம் வாங்கி வந்திருக்கேன். அரசியல்ல குதிச்சிருக்கேன்டா, அரசியல்ல குதிச்சிருக்கேன்.
Ajith னு ஒரு நடிகர் இருபது கோடி சம்பளம் வாங்கினா அப்படியே பத்து கோடி வருமான வரி போகுது. டிடிஎஸ் கட்டுறோம், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி வேற கட்டுறோம். சம்பாதிக்கிற எல்லாத்தையும் பிடிக்கிட்டு இருக்கு. இது என்ன ஜனநாயகம்? இது
அரசோட ஒரு நல்ல திட்டம் கொண்டு வராங்க, அதுக்காக வந்து நான் வந்து நிலத்தை எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி சொல்றாங்களே அரசாங்கம்.
அரசு நல்ல திட்டம்னு யாரு சொல்கிறேன்?
அது எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
எடப்பாடி பழனிசாமி தான் ரெண்டே விஷயம் தானே சொல்கிறாரு. கண்ணு ஸ்பீடாக போயிடலாம், அறுநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் ஆகிடும். டீசலு குறைஞ்சிரும்.
கம்மி குறையும்.
டீசல் என்ன குறைஞ்சி என்ன வெங்காயத்துக்கு அதுவே அப்பட்டமான ஜம்கால பொய் இல்லை.
பழனிசாமிக்கோ இப்ப இருக்கிற மற்ற அமைச்சர்களுக்கோ தமிழ்நாட்டு மேல அப்ப அக்கறையே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? உங்களுக்கு மட்டுமே அக்கறை இருக்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க சார்.
ஏப்பா, இது உலகம் முழுக்க தெரியும், இது அவங்களுக்கான ஆட்சி இல்லை. அம்மா தமிழிசை நேற்று வாய் திறந்து சொல்லுது, ஜிஎஸ்டி தினம் மக்கள் கொண்டாடுறாங்க.
என்ன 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 அப்படி?
சாட்டை வச்சுட்டு சாட்டை வச்சுட்டு ஓங்கி அடிச்சுட்டு ஐ அவன் பாரு நல்லா சந்தோஷப்படுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழிசை சொல்லுது, இதில் பல அம்சங்கள் உள்ளன. என்ன மடிப்பு அம்சம் இருக்கு? இதை பத்தாயிரம் கோடி பண மரத்துல இருந்து நாங்க எடுத்து தர்றோம், உன்னால ஆள முடியலையா விட்டுட்டு ஒதுங்க. சார், பணக்கார நாளெல்லாம் பணக்காரனுக்கு தான் சாதகமா இருக்க முடியும். இது ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே வரி. அப்ப ஒரே வரி ஜிஎஸ்டி நான் பெட்ரோல் டீசல் ஏன்டா இதை இதுக்குள்ள கொண்டு வரல? பிச்சைக்கார நாட்டுல கூட இருபது ரூபா முப்பது ரூபா பெட்ரோல் டீசல், இங்க ஏன்டா ஏத்திட்டே போறீங்க படுபாவிகளா? ஜெயலலிதாவே விட்டு போயிருச்சு, ஒண்ணும் முடியாது, ஒண்ணும் கொண்டு போகல. எடப்பாடி என்ன கொண்டு போக போறாருன்னு நாடு பார்க்க போகுது. என்ன பொருள்னா நாடு நாடா போய் ஒவ்வொருத்தனா டே நீ வா இந்த எடுத்துக்க, நீ வா இந்த இதுக்கு நீ கான்ட்ராக்ட் எடுத்துக்க, நீ வா இதுக்கு கான்ட்ராக்ட் எடுத்துக்க, எல்லாத்தையும் வந்து கூறு போட்டு வித்து இப்படி நீ வளர்ச்சியை கொண்டு வர்றது பேரு வளர்ச்சி அல்ல, நாட வளம் தரும் நாடுன்னு திருக்குறள். மூணு வழி இருக்குதுப்பா. வேகமா என்ன சின்ன வீடு வச்சிருக்கியா? அங்க ஒரு சின்ன வீடு, இங்கே ஒரு சின்ன வீடு, ரெண்டரை மணி நேரத்தில் ஓடுறதுக்கு.
இப்போ பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், ஹெச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் இவங்க எல்லாரும் சொல்றது என்னன்னா, சமீப காலமாக தமிழகத்தை சமூக விரோதிகள் தங்கள் கையில் எடுத்துட்டு வர பார்க்குறாங்க, நக்சலைட்டு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ம் ஆமாம். யார் சமூக விரோதி சொல்ல சொல்லு. நான் சமூக விரோதி, தீவிரவாதி யார் நக்சலைட்டு? ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா ரெண்டாயிரத்தி அஞ்சு இருபத்தஞ்சி வரைக்கும் மோதி இருந்தால் இந்த ரெண்டு சொட்டு தான் ரெண்டாயிரம் ரூபாய்க்குன்னு காமிச்சான். இது உண்மையா இல்லையா? நக்கிட்டு போக வேண்டியதுதான்.
இல்லை, நீங்க சமூக விரோதியா தேசபக்தியா? தேசபக்தரா?
எனக்கு தெரியல ஐயா. அருவாளை
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட மன்சூர் அலிகான் இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் வினயிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ள கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிடப் போவதாகவும் தேர்தல் ஆணையம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்றும் தேர்தல் ஆணையத்தின் கெடுபிடியால் விவசாயிகள் சிறு குறு தொழில் செய்பவர்கள் மிகவும் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினார்.
ஏன் எங்க சின்னம் விவசாயி சின்னம், கரும்பு விவசாயி சின்னம். விவசாயிகளை காப்பாற்றணும்னு அவங்களே, அதாவது செந்தமிழன் seemaan தெளிவாக சொன்னார். அதாவது காணொலியில் தான் நானும் பார்த்தேன். அது காளை மாடு கேட்டோம், சாரி உயிரோடு இருக்கிறத கொடுக்க மாட்டோன்ட்டாங்களாம். மயில் கேட்டோம், சாரி அது தேசிய விலங்கு கொடுக்க மாட்டோன்ட்டாங்களாம். ஏன் தாமரை கூட தேசிய மலர் தானேன்னு கேட்டதுக்கு அது முன்னாடி கொடுத்துட்டாங்கன்னாங்களாம். ஸோ உயிரோடு இருக்கிறது எது கொடுக்க மாட்டேன்ட்டு விவசாயத்துக்கு கொடுத்தாங்க. ஸோ மத்திய அரசு மாநில அரசு அவங்க தேர்தல் ஆணையத்தின் பார்வையிலேயே இது வந்து விவசாயி செத்து போயிட்டான்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் விவசாயி உயிர் கொடுப்போம், நாங்கள் தான் விவசாயி, வாக்காளர் தான் விவசாயி, விவசாயி இல்லாட்டி இந்தியா இல்லை, விவசாயிகளின் ஆட்சி தான் இனி மத்தியில் நடக்கும், மாநிலத்தில் நடக்கும். எந்த பணக்காரனுக்காகவும் நாங்கள் ஆட்சிக்கு வரலை, மக்களை பணக்காரங்களாக்கத்தான் நான் வரேன். மத்தியில் மண்டையில் அடிக்கிறது இல்லை, எதிராளிகள் அடிக்கிறது, எதிராளிகளின் கொள்கைகள். அந்த வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன் ஐயா. ஆ எப்பா நீ பொறுப்பா? பாவம் தங்கம் வெள்ளி கொண்டு போக முடியல, புயலை கட்டு எடுத்துட்டு போக முடியல. நேற்று ஒரு பித்தாளையெல்லாம் பிடிச்சிட்டாங்க. அதனால நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ஐயா. அது நாங்கள்லாம் வந்து அந்த விதிமுறைகளை மாற்றிடுவோம். பசுமை உயரமான மரங்கள், மலைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தரையில் வந்து எந்த மரமும் குட்டையாக வளரும். ஆனால் இந்த மலைகளில் வளர்கிற மரங்கள் வந்து உயரமாக போகும். அதுதான் மலையை ஈர்த்து கொண்டு வருது. இந்த மலையெல்லாம் குடஞ்சி சமட்டமாக இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஊர்கள்லாம் ஆயிரம் அடிக்கு கீழே தோண்டி காலி பண்ணி வச்சிருக்காங்க. இயற்கையை வந்து இப்படி சுரண்டுறதுக்காக இவங்க ஆட்சிக்கு வரல. அதிகாரிகளுக்கான, ஆட்சியாளர்களுக்கான, பதவியில் இருக்கிறவங்களுக்கான ஜனநாயகமாக மாறிடுச்சு. அந்த பிணநாயகமாக மாறிவிட்ட, பணநாயகமாக மாறிவிட்ட ஜனநாயகத்தை உண்மையான மக்களாட்சியாக நாங்கள் மாற்றுவோம். நாம் தமிழரின் ஆட்சி, நமது வாக்கு நம்மை ஆள்வதற்கு அல்ல, நாமே ஆள்வதற்குங்கிறதா நாம் தமிழரின் தாரக மந்திரம்.
இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியில என் மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அது போக அவன் கையை காலை பிடிச்சி கெஞ்சி இந்த வட்ட செயலாளர் பதவியை வாங்கியிருக்கேன். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா, புரியுதா? போ.